THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே திருமண்டங்குடி திரு ஆரூரான் ஆலையில் கரும்பு அரவை துவக்க விழா, விவசாயிகள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருமண்டங்குடியில் செயல்பட்டு கொண்டிருக்கும் கால்ஸ் குழுமத்தினை சார்ந்த திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நடப்பு கரும்பு அறுவை துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் கலந்து கொண்டு கரும்பு அவையை துவக்கி வைத்து பேசினார். இவ்விழாவில் இப்பகுதியை சார்ந்த கரும்பு விவசாயிகள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் கால்ஸ் குழுமத்தின் உபத்தலைவர் பரணிக்குமார், நிர்வாக தலைமை ஆலோசகர் முனைவர் கந்தசாமி, கரும்பு துணை பொது மேலாளர் கண்ணன் மற்றும் சர்க்கரை ஆலை உயர் அலுவலர்கள் மற்றும் கரும்புத்துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களும் கலந்து கொண்டனர். இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் விவசாயிகளுடன் கலந்துரையாடி இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடவு பருவத்திற்கு ஆலையிலிருந்து வழங்கப்படும் கரும்பிற்கான நட மற்றும் கட்டை கரும்பு மானியங்கள், மேலும் கரும்பு அபிவிருத்திக்கான திட்டப்பணிகள் குறித்து விளக்கி கூறி கரும்பை அதிக பரப்பளவில் பயிர் செய்து ஆலைக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டார். பேட்டி நடேசன், இணை நிர்வாக இயக்குனர் அமலதாஸ், முன்னோடி விவசாயி ஓலைப்பாடி, ரகுபதி கரும்பு விவசாயி உம்பலாப்படி.
இந்த ச வர ஆண்டுக்கான சப்சிடியை எல்லாருக்கும் விளக்கம் பண்ணி ஒரு விளக்க கூட்டம் நடத்தினோம். ஸோ அவங்களோட பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் பார்த்தோம். அவங்களோட ஒரு பிரச்சனை இன்சூரன்ஸு, இன்னொன்று கொஞ்சம் லேபர் பிரச்சனை இருக்குன்றாங்க, இன்னொன்று அவங்களோட பேங்க் லோனு, இன்னொரு பிரச்சனை அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற குத்தகை லேண்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுமாரி சோலாரு மோட்டார் போடுறதுக்கு உதவி பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ணி எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு நாங்கள் செய்வோன்ற மாதிரி உறுதி கூறியிருக்கோம். அவங்களும் சந்தோஷமாக இதை ஏற்றுக்கொண்டு விவசாயம் ஆரம்பிக்க விரும்புகிறாங்க. நன்றி.
அது இந்த பகுதியில் இங்கே வந்து எல்லா விவசாயிகளுமே கரும்பால் வளர்ந்தோம். இந்த ஆரூரான் சக்கரை ஆலை வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகப்படியாக நாங்கள் கரும்பு வளர்த்தோம். இந்த இடையில நான்கு ஐந்து ஆண்டுகள் நாங்கள் பாதிக்கப்பட்டு போயிட்டோம். இந்த ஹால்ஸ் நிறுவனம் வந்து எங்களுக்கு இந்த மில்லை எடுத்து நடத்துறதுனால ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு இந்த சு சுகர் மில்லு மூலியமாக ஹால்ஸ் நிறுவன எம்டி சேர்மேன் வந்து எங்களுக்கு இந்த சப்சிடிகளை அறிவித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிய வரும் காலத்தில் அதிகமாக கரும்பு அதிகமாக பரப்பளவில் கரும்பு போட்டு இந்த ஹால்ஸ் நிறுவனத்துக்கு சப்ளை செய்யும்.
இதுவரை கிட்டத்தட்ட ஆலை ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் கரைய நிறைய கரும்பு கொடுத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது இடையிலே கொஞ்சம் கொடுக்க முடியாத சூழ்நிலை. மறுபடியும் இந்த வருடம் கொடுப்பதற்காக ஒப்பந்தம் போட்டு இருக்கிறோம். அதனுடைய விலைவாசியை பொறுத்து அவர் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி இன்னும் ப- பழைய நிறைய விவசாயிகளிடத்திலே கொண்டு போய் நாங்கள் சொல்லுவோம். அது அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு ஒரு என்னுடைய ஒரு அறிவுரை என்னவென்று சொன்னால், ஒரு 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 ஊருக்கும் ஒரு ஒரு டெமோ செய்யுங்கள். ஒரு ஒரு ஏக்கர் டெமோ போட்டீர்களானால் உங்களுடைய உருவ இது இதை பார்த்து பார்த்தா ப- பக்கத்தில் உள்ள ஏரியாவில் உள்ள விவசாயிகள்லாம் வந்து ரோடு ஓரமாக உள்ளது ஒரு ஏக்கர் டெமோ போடுங்க. அந்த விவசாயிகள்லாம் பார்த்து அதை அதை உற்பத்தியை பார்த்துக்கிட்டு எல்லாரும் அதுக்கு இப்போ தன்னால் தேடிக்கிட்டு வருவாங்க. அதுக்கு நீங்கள் நாங்களும் ஒத்துழைக்கிறோம், நிர்வாகம் ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.